காஃபி கடைக்கு போகிறோம். பா, காஃபி வாசனை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஏற்காடில் ரெண்டாவது நாள். ஒரு பத்து மணிக்கு போட்டிங் போனோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பன்னெண்டு ஆயிடுச்சு. சரி ஒரு காஃபியை போடலாம் அப்படின்ட்டு வந்து காஃபி ஷாப் போனோம். இது வந்து போட்டிங் ஹவுஸ்லேருந்து வெளியே வந்தோம்னா வந்து ரோட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லேக் வியூ மாதிரி காஃபி ஷாப் இது, சூப்பராக இருக்கும். சரி உள்ளே போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அழுத்திட்டு அப்படியே வந்து டீ காஃபி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். கௌசி வந்து ஜிஞ்சர் டீ வா வாங்கிட்டா. நான் வந்து காஃபி ஷாப்புன்றதுனால எப்போவுமே வந்து காஃபி ஸ்பெஷலாக போடுவாங்கன்றதுனால காஃபி ஆர்ட்ரு பண்ணேன். கௌசியப்பா ஒரு காஃபி, நான் ஒரு காஃபி, சா ஜனனி கௌசி மட்டும் டீ போட்டுட்டா. அந்த டீ கப்பு பார்த்தீங்கன்னா மயக்கமே வந்துடும், அவ்வளோ பெரிய கிளாஸில் கொடுத்தாங்க. அவளால் குடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் நான் நான் கொஞ்சம் கௌசியப்பா கொஞ்சம் குடித்து அப்படி இது பண்ணி காலி பண்ணோம். Coffee okay. எப்பயுமே வந்து இந்த மாதிரி கடைங்க நிறைய கடைங்களை எங்களோட அனுபவம் என்னன்னா வந்து காஃபி ஆகட்டும் டீ ஆகட்டும் சர்க்கரை மட்டும் போட மாட்டானுங்க. அந்த மாதிரி தான் இருந்தது இங்கேயும். சர்க்கரை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கரெக்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அதோட டேஸ்ட்டே தெரியும். ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணாலும் பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து ஓ ஜனனி விட்டுட்டேனே, ஜனனி கௌசியப்பா நான் வந்து காஃபி, கௌசி வந்து டீ. அந்த பக்கம் கிளாஸில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு. நான் இப்போ குடிக்கிறேன்ல அதுதான் இஞ்சி டீ. டேஸ்ட்டு நல்லா நல்லா காரசாரமாக சூப்பராக தான் இருந்தது. என்னால் அவ்வளோ குடிக்க முடியாதுமா, கொஞ்சம் குடிச்சிட்டு குடுன்னா. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்க்குறேன்டா அப்படின்னு டேஸ்ட் பார்த்தா நல்லா காரசாரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நான் காஃபி வேறு குடிக்கணுமா, குடிக்கிற குடிக்கிற வரையும் குடிச்சிட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்லோவாக குடிச்சிட்டு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பீஸாவும் சமோசாவும் ஆர்டர் பண்ணோம். இந்த சமோசா பார்த்தீங்கன்னா அப்பா அவ்வளோ அந்த விரல் அளவு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாதி விரல் அளவு தான் இருக்கும். ரேட்டு மட்டும் பப்பரப்பேன்னு வச்சுட்டாங்க. அந்த செம்ம கடுப்பாக இருந்தது அந்த சமோசாவை பார்த்தாவே. சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வாங்க வேண்டியதானே, விலை மட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. அது நாலு பீஸு தான் இருந்தது. அவனுக்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது போலக்குது, அந்த மாதிரி இருந்தது. ஜனனியும் சாய் மட்டும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். பீஸா ஒன்று ஆர்டர் போட்டுக்கிட்டோம். பீஸா வந்து நல்லா இருந்துச்சு. அதுவும் வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது. சரி கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டு லேக் வியூ வரனா சும்மா தானா, கொஞ்சம் ஏ ரேட்டெல்லாம் வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். சரி பரவாயில்ல உள்ளே போயாச்சு, கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே லேக்கை பார்த்துட்டு நல்லா சுவாரஸ்யமாக குடித்தாச்சு, சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சரி வெளியே போகலாம், வேறு எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்.
ஒயிட் கலர் பஞ்சு மிட்டாய்.
இன்னும் கொஞ்சம் ம் அதுக்காக
கலர்ல வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணிட்டாங்களா, அதனால இப்போ ஒயிட்டா விற்கிறாங்க.
ஆமாம்.
ச அதாவது சக்கரை மட்டும்.
சரி, நாங்களும் ரொம்ப வருஷம் ஆச்சு நான்லாம் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு.
ம் ம்
சரி ஒன்று சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டோம், ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு.
ஒரு பையன் வந்து இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருந்தது பாவம். சரி அவனுக்கு ஒரு சின்ன வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு நாலு பஞ்சு மிட்டாய் வாங்கியாச்சு.
ஹெல்ப் பண்ணலாம், நல்லா இருக்கு.
ஒன்று வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். நாங்கள் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அது அவ்வளோதான் ரேட்டா என்னான்னு கூட தெரியல எங்களுக்கு.
இன்ஃப்ளேஷன் ஆயிடுச்சு. இன்ஃப்ளேஷன் நடந்துச்சு பஞ்சு மிட்டாயில்.
முன்னாடிலாம் டுவெண்ட்டி ருபீஸ் கேட்டு இல்லை, த்ரீ பேக்கெட் லாஸ்ட்டாக வாங்கினோம் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. இப்போ டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு பேக்கெட்,
ஏய் டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு பாக்கெட்டு. ம்
டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு பேக்கெட்டு முன்னாடிலாம்.
முன்னாடிலாம் சொல்லிங்கிறா
முன்னாடி டென் ருபீஸ்க்கே கொடுத்தோம், இப்போ டுவெண்ட்டி ருபீஸ்.
இன்ஃப்ளேஷன் பஞ்சு மிட்டாயில்.
ஏ என் பின்னாடியே வருது மா, என் பின்னாடியே வருது.
கீழே பார்த்து வாங்க.
நான் என் பின்னாடியே வருது பாருங்க, என் பின்னாடியே வருது. நின்று நின்று வருது பத்தியா ஸ்லோவா.
கேப்பே இல்லாம அப்படியே
எங்க
என்னம்மா இன்னைக்கு எப்படி இருந்தது நாள்?
செம்மையாக இருந்தது. படி ஏறும்போது தான் அழுது போகுது.
எனக்கு அட்வென்ச்சர் பார்த்து தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
பின்னாடி உன் பின்னாடியே வருது அது. எனக்கும் அட்வென்ச்சர் பார்க் தான் வேற லெவல் கைஸ். மா பாப்பி ஹில்ஸ் நாளைக்கு போகலாம்.
ம்
கம்பியில சைக்கிள் ஓட்டுவாங்களே அதெல்லாம் இருக்குது அதுல.
ஆமாம், அதெல்லாம் ரோப் கொடுத்துருவாங்கடா.
ஆனால் ரோப் இருக்கு. ஏ அது பாருமா இவ்வளோ தூரம் வந்துச்சு. சாமர்த்தியம் ஸ்லோவாக ஏறி வருது நம்ம பின்னாடி.
மீன்
அபாடி ரூமுக்கு வந்தாச்சு காய்ஸ். கொசாயா நான் பாருங்க பூட்ஸு போட்டுக்கிட்டு வந்துட்டோம் ரூமுக்கு.
இது ரெண்டாவது நாள் வந்து இப்போ வந்து த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு.
பார்ப்போம்.
வெளியெல்லாம் ஓரளவு சுற்றணும் படி ஏறினதுனால. வெளியெல்லாம் இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் என்னெல்லாம் சுற்றணுன்றதை பார்த்துருப்பீங்க. அடுத்து என்ன பண்ணுறோம், இன்னைக்கு நைட்டு சாயந்திரம்லாம் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். அடுத்தது நைட் வாக்கெலாம் பார்ப்பீங்க, எங்கெல்லாம் வந்து ஊரை சுற்றுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஏற்காடில். இன்றைக்கி வந்து எனக்கு கௌசியப்பாவுக்கு தயிர் சாதம், பசங்களுக்கு வந்து fried rice, chicken fried rice. கௌசியப்பா வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் கொஞ்சம் சாப்பிடுவார். அப்புறம் வந்து மீன் பொரிச்சது வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே கருவண்டாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து முழு மீன், என்ன மீன்லாம் தெரியல. இது வந்து பீஸ் மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்மளோட ரெண்டாவது நாள் லஞ்ச். மதியம் ரெண்டு மணி மூணு மணி வரையும் அப்படியே சுற்றிட்டு லஞ்சு வந்து வாங்கிட்டு போயிட்டோம். அப்புறம் வந்து ரூமில் போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் சரி அப்படியே வாக் பண்ணலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சில் கிளைமேட்டில் வந்து எப்போவுமே வந்து நைட் வாக்குன்றது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அப்படியே வெளியே வந்தோம். ஈவினிங்கே வந்து பயங்கரமாக மேகமாக இருந்துச்சு. கொஞ்சம் பயந்துட்டு தான் வந்தோம். ஆனால் கொடை வந்து எப்பயுமே காரில் போட்டு வச்சுருப்பேன் நான். கொடை இருந்தது. சரி போயிட்டு வரலாம், எப்படி தான் இந்த மழை பெய்யும் போது மழையே பெஞ்சாலும் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்றதுக்காக வெளியே வந்தோம்.
வந்தோம்னா அப்படியே செம்மையாக ஒரு கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நுழைஞ்சோம். ஜனனி அந்த கேப்பு அந்த ட்ரெஸ்லாம் எடுத்தோம். தூர ஆரம்பிச்சிருச்சு. சரி இங்கே இருந்தால் வேஸ்ட்டு, இன்னொரு பக்கத்து கடையே தான் இது, அப்படியே அந்த உள்ளே போயிட்டோம்னா மழை பேஞ்சு ஓயிற வரையும் ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து இன்னொரு நார்மலாக வந்து இது இந்த கடைக்கு வந்து போகும்போதெல்லாம் போவோம்.
பாத்துரா வர்க்கியா?
தைலம் கொஞ்சம் சாக்லேட்டு அதெல்லாம் வாங்குறதுக்கு போவோம்.
பால் தான் குடிக்கிறது.
சரி அந்த கடைக்கு போயிடலான்னு பக்கத்துலேயே இருந்தனால அப்படியே மாறிக்கிட்டோம். நல்லா சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காற்று சுரண்டு சுரண்டு அடிக்குது. அப்படியே மேகமூட்டமாக ஆயிடுச்சு வெளியே. செம்மையான மழை. சரி நாங்கள் எல்லாம் பார்த்து வாங்கிறதுக்குள்ளே அதுவும் ஓஞ்சிருச்சு. லைட்டாக வந்து தூறிட்டு இருந்தது நாங்கள் கிளம்பும்போது. <laughs> சாய் பாருங்க அட்டகாசம் பண்ணிகிட்ருக்குறான். அதுக்கப்புறம் வந்து தைலம் ஒரு சில இதெல்லாம் ஐட்டம்லாம் வாங்கினோம். என்ன வாங்கினோன்றது அடுத்து பார்ப்பீங்க நீங்கள் இந்த வீடியோவிலேயே. சரி என்னடா பண்ணலாம், எல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் மழை பேஞ்சிட்டு இருந்தது, ஓரளவுக்கு நிற்கட்டும் அப்படின்னு. ஆனால் வந்து அப்படியே அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணி
என்னதுடா?
கலர் கலர் கோலி சோடா.
வச்சுருந்தோம்.
ஏய்
மழையில் நனைஞ்சு கார் வரையும் போனாலும் வந்து குளிர போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணோம்.
சாய் ரெட் புல்.
இப்போ பாருங்கள் மழை ஓரளவு குறைஞ்சிருச்சு. சரி ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு ஒரு பாட்டில் மட்டும் கொஞ்சம் மழை தூறல் இருந்ததா அப்படியே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணோம்.
ஏய் மழை நின்றுச்சுடா.
அதுக்குள்ளே வந்து மழை நின்றுடுச்சு. லேசாக தான் போட்டுட்டு இருந்தது. சரி ஓடி போயிடலாம் அப்படின்ட்டு வந்து கிளம்புனோம். அங்கேருந்து
ம்.
பக்கத்துலேயே டீ கடை ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சரி டீ குடிக்கலான்னு பார்த்தா இந்த மழையை வந்து அவங்க ஒரு மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
கிவி
அந்த இதெல்லாம் வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
மூணு வேணுமா? போதாமா?
சரி பரவாயில்ல நம்ம ரூம்லேயே போய் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்து அடி வந்து கிளம்பிட்டோம்.
ஆ போய் மூடு. அதுவும் அதே மாதிரி தான் உள்ள ஜெல்லி.
சில்லுன்னு டைமில் மழை டைமில் ஜூஸ் வாங்குறாங்க பாருப்பா அப்படின்னு நினைப்பீங்க. அது ஒரு ஜாலி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். ஹில் ஸ்டேஷன் போனாலே பசங்க கண்டிப்பாக வந்து ஜூஸ் வாங்குவாங்க. அதுவும் அந்த சோடா இந்த பாட்டிலில் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இது கண்டிப்பாக வாங்குவாங்க.
யாரு பங்கு மாட்டிக்கிட்டாரு.
லேசாக தூறிட்டு இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். சரி கொஞ்சம் குறையட்டும் அப்புறம் போகலாம் அப்படின்னு. சரி சும்மா ஏன் நிற்பானே அப்படின்ட்டு வாங்கின ஜூஸை கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தராக குடிச்சிட்டு இருந்தோம்.
நல்லா இருக்கும். இங்கே ரிலீஸ் பண்ணியாச்சு.
அது கொஞ்ச நேரம் அப்படியே ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஸ்லோவாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் மழை.
அங்க போ.
சரி கிளம்பலான்னு கிளம்புனோம். அப்படியே மழை டைமில் அந்த சில்லு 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 சில்லுன்னு காற்று, அதில் வந்து சில்லுன்னு குடித்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
கிரேப் கிரேப்
ஆனால் வந்து நாங்கள் அதை என்ஜாய் தான் பண்ணோம். ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி இதெல்லாம். ரூம்லேயே கூட வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் எதுவுமே தேவையில்லைல்ல, பாட்டில் வாங்கிட்டு போய் வச்சிட்டோம்னா நல்லா சில்லுன்னு இருக்கும்.
ஜெல்லி ஜெல்லி மாதிரி இருக்கும்.
அது அப்பப்போ வந்து ஒரு ஒரு இது சிப் மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குடிப்போம் எல்லாருமே. அது ஒரு ஜாலியாக இருக்கும்.
எப்பவுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், குண்டக மண்டக தான் ஏதாவது பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் ஜாலியாக பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அது ஒரு என்ஜாய் பண்ணுறது தான்.
ரெண்டு முறை
எப்பயுமே வந்து இந்த கடையில் நிறைய முறை வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு கடை தான் இந்த மாதிரி வந்து தைலம், இந்த சாக்லேட்டுங்க அந்த மாதிரி இருக்கும்.
டீயா இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
லேக்குக்கு எதிர்லேயே.
அந்த அளவுக்கு அடிக்கிற மழையில பார்த்தா உயிர்ந்துனே
சரி, அங்கே வாங்கிப்போம். இந்த பக்கம் ப இந்த ரவுண்டான ஒட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன கடை இருக்கும்.
பயங்கரமா அடிக்கும். அடி வாங்கியிருந்தோம்.
சாக்லேட்டுங்க இருந் இருக்கும், இருந்தாலும் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால அங்கே வாங்கிடுவோம்.
கிளியர் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை லேசாக தூறிட்டு இருந்தது. ஆனால் என்னென்னா
நல்லா இருக்குதுடா, அதே போடுறா.
ரொம்ப அந்த ஃபாகியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழை பேஞ்சதும் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரியே தான் இருக்கும்.
ஷார்ட்ஸ் மட்டும்தான், வீடியோலாம் கிடையாது.
கொஞ்சம் கவனமாக போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கேர்லெஸ்ஸாக போக முடியாது, கவனமாக போகணும். ஆளுங்க நடந்து போனாலும் வந்து கிட்ட வந்த பிறக்கம் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அதால் வந்து ஸ்லோவாக வண்டி ஓட்டிட்டு அப்படியே போயாச்சு.
நாங்க ஒன்று காமிக்க போறோம் பாருங்க. டன் டன், இங்க பாருங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
<laughs>
நல்லா இருக்கீங்களா? பாத்தீங்களா எப்படி இருக்கீங்கங்க?
கேப் எப்படி இருக்குது பாருங்க. ம்
இது வந்து ஜனனிக்காக நான் வாங்கணும். வாங்க ஜனனி.
இது வந்து கீழே வந்து கீழே வந்து அது பலூன் மாதிரி இருக்குது.
இது வந்து ஒரு பம்பு மாதிரி இருக்கு, சின்னதா பலூன் மாதிரி. இந்தாடா.
அதை அழுத்தினோம்னா
இது நான் இதை வந்து ஜனனி இந்த இந்த க்ரௌன் வந்து நான் ஜனனிக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ம்
ஏன்னா எங்க வீட்டுல கியூட்டான பொண்ணுன்னா ஜனனி தான்.
ம்
அதால
ஏய்,
ஐஸ் ஏத்துறாங்க.
அவ தான் எங்கள் வீட்டில் செல்லக்குட்டி.
ஆமா.
I'm not kawaii girl. I'm emo.
ஈமோ ஈமோ நான் சூசைடல் தாட்ஸ்ங்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அது கையில் அழுத்தினோம்னா அந்த காது ஆடுது. கீழே வந்து பம்ப் மாதிரி அப்படி பலூன் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதை அழுத்தினோம்னா மேலே தூக்கிக்குது. ஓகே, இது இதுக்கு கௌசிக்கு என்ன வாங்கணுன்றதை பார்க்கலாம்.
சாய் போட்டுக்கோ சாய்.
அதை அவ எடுத்துக்கிட்டா.
இதுக்கு இந்த இது இந்த ஐட்டத்துக்கு நான் வச்ச பேர் வந்து பெட்ஷீட்.
ம்
ஓ my God, எவ்வளோ கிரியேட்டிவான பேரு.
இது வந்து கொடைக்கானல் எங்கே போனாலும் கௌசி பாப்பா. அதுக்கப்புறம் சரிம்மா வேணாம், எதுக்கு யூஸ் ஆகுது, டூர் எங்கன்னா வந்தால் தான் அப்படின்னு வச்சிருவா. இந்த முறை வந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தா, சரி வாங்கிக்கூடா எவ்வளோ இருந்தாலும் அப்படின்னு வாங்கியாச்சு.
பெட்ஷீட்
இது எவ்வளோடா குட்டி? கேப் எவ்வளோ கௌசி?
Three hundred.
அது த்ரீ ஹண்ட்ரட்.
கேப் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து Eight hundred.
Super.
நல்லா இருக்கேன்.
ம்
இப்ப இதை நாளைக்கே நான் போட்டு சுத்த போறேன்.
ஆமாம், இது வந்து எயிட் ஹண்ட்ரடா ஃப்ரெண்ட்ஸ்.
இது
இது வந்து கௌசிக்கு வாங்கினது எயிட் ஹண்ட்ரட், இது வந்து த்ரீ ஹண்ட்ரட்.
ஜர்னிக்கு வாங்கினது
ம்
ஏன்னா இது பெட்ஷீட் போத்துற மாதிரியே இருக்கும் நமக்கு ஃபீலிங், அதனால தான் இது பேர் பெட்ஷீட்டுன்னு வச்சுட்டேன்.
அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. ம் சரி.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஜூஸ்கள்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாரும் வந்து டீ ஹாட்டாக குடிப்பாங்க இங்கே கோல்டு கிளைமே கிளைமேட்டுக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் டீ குடிப்பாங்க தனியாக.
டீயும் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும்.
ஒரு நாளைக்கு பத்து வாட்டி டீ குடிப்பாங்கங்க.
இந்த மாதிரி ஜூஸ்லாம் நாங்கள் எதுக்கு வாங்குறோம், ஏன் வாங்குறோம்னு தெரியாது. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி ஏற்காடு, கொடைக்கானல் ஹில் ஸ்டேஷன் போனால் நாங்கள் இந்த மாதிரி டைப் ஆஃப் ஜூஸ்லாம் வாங்குவோம்.
வாங்குறோம், குடிக்கிறோம்.
அது ஏன் வாங்குறோம்னு எங்களுக்கு தெரியல.
ம் ம்
இது ரெண்டு சோடா, ஒன்று வந்து லிச்சி ஃப்ளேவர் சம்திங் ஏதோ ஃப்ளேவர்.
ம்
போட்டிருக்கோம்
நெக்ஸ்ட்டு இது வந்து உள்ள ஜெல்லி ஜெல்லி மாதிரி இருக்கும் இந்த ட்ரிங்க்கு.
ம் ம்
இது வந்து ஒன்று வந்து நாங்கள் அங்கே கடையிலே குடிச்சிட்டோம், நீங்கள் வீடியோவில்
ஸ்லஷி மாதிரி
ம் ம் கிரேப்பு.
பார்த்துருப்பீங்க. அது கிரேப் ஃப்ளேவரு. அங்கே மழை பெஞ்சிட்டு இருந்ததா, சரியா சும்மா வெயிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து லிச்சி ஃப்ளேவர்
வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பேசில் இது வந்து எங்களோட favourite, one of the favourite drinks, pineapple flavour.
favourite drink. Next இது வந்து கிவி ஃப்ளேவர். இது எங்களோட ஃபேவரட் ட்ரிங்க்.
ம்
இது பைனாப்பிள், இது லிச்சி. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கே உண்டான ஒரு ஐட்டம்.
எனக்கு அந்த ஸ்டைல் பிடிக்கும்னு சொன்னேன்.
எல்லா ஹில் ஸ்டேஷன் சொல்ல முடியாது, பட் மோர் ஆர்லெஸ் கொஞ்சம்
ம்
வர்கி
வர்க்கி. ஊட்டி ஃபேமஸ்ஸு வர்க்கிக்கு, ஆனால் இங்கேயும் கிடைக்குது.
ஆ இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்கு.
அதனால நாங்கள் இங்கே வாங்கிட்டோம்.
ஒவ்வொரு முறையும் வந்து இங்கேயும் வாங்கிட்டு போவோம். ஆனால் நல்லா பெரிய பெரிய வறுக்கியாக இருக்கும்.
ஆமாம், வாங்கிட்டு போவோம்.
இது பா
பேக்கெட்டில் விற்பாங்க மோஸ்ட்லி, அந்த மாதிரி வாங்குவோம். சில இடத்துல சூடாகவே போட்டுகிட்டே இருப்பாங்க, சூடாக கூட வாங்கிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
சூப்பராக இருக்கும். ம்
சாய் வந்து இது சாயோட டிமாண்டு.
ஆமாம்.
ஏற்காடு இது மேலே ஏறும் போதே மம்மி வர்க்கி ஃபர்ஸ்ட் வாங்கிடணும், வர்க்கி வர்க்கி வர்க்கின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ம் ம்
ஆனால் இது வாங்கிடுச்சு.
இங்கே பாருங்க, இதை வச்சு வெட்ட போகிறேன்
இது சின்ன சின்னதாக இருக்குது. இது இந்த பெரிய வர்க்கி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த கடையில்.
ம்
அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டோம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். இது வந்து ஒரு பாட்டில் வந்து எங்கள் அப்பாவுக்காக நான் வாங்கினேன்.
இது பாரு, நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு பாட்டில் வந்து இவங்களுக்காக.
பாருங்க.
இரு.
ம் அது வந்து முட்டை போயல காத்திருக்கு.
ம் ஏய், நான் தான் சாப்பிடுவேன்.
ம்
நீங்கள் வீடியோ எடு, நீங்கள் வீடியோ தான் பண்ணணும்.
நெக்ஸ்ட்டு வேஃபர் பால்ஸ். இது மேலே வந்து சாக்லேட் கோட்டிங் இருக்கும், உள்ளே வந்து வேஃபர் இருக்கும்.
ம்
நெக்ஸ்ட் இது வந்து சாய் வந்து ஒரு சாக்லேட் வாங்கலாம்,
ம் ம்
ஆல்மண்ட் கிளஸ்டர்னு சொல்லிட்டு சாக்லேட் கோட்டிங்ல உள்ள வந்து ஆல்மண்ட் ஃப்ளேவர் மாதிரி சம்திங். எங்களுக்கு அது யாருக்கும் வேணான்னு தோணுச்சு. ஸோ அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டோம். சாய்க்கு மட்டும்,
மூணாறு போன சாக்லேட்டே நிறைய வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணவே வேணானாலும் இது வேணும்னு அடம் பிடிச்சான்.
அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டோம்.
அதனால் வந்து கொஞ்சமாக வாங்கிட்டோம். அது இல்லாமல் வந்து அந்த ஒரு பாக்ஸ்.
எனக்கு கொஞ்சம் மாதிரி தெரியுது, ஆனால் இதோட ரேட்டு டூ டூ சிக்ஸ்டி
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் கிராமே வந்து எவ்வளோ?
two sixty
ம் டூ சிக்ஸ்டி.
இந்த வேஃபர் பால்ஸும் டூ சிக்ஸ்டி தான்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் வந்து யூக்கலிப்டஸ் தைலம். இது வந்து ஒன்று வந்து நமக்கு, இன்னொன்று வந்து எங்கள் தாத்தா பாட்டிக்கு.
ம்
சும்மா தலைவலிக்கு அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க அம்மா.
ம்
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு டைமும் ஏற்காடு வந்தால் நாங்கள் கண்டிப்பாக யூக்கலிப்டஸ் ஆயில் வாங்குவோம்.
இது வந்து ஒன்று எனக்கு, ஒன்று எங்கள் அம்மாவுக்கு.
ஆமாம்,
ம்.
எங்கள் அம்மா வந்து எப்பயுமே அப்படிதான், எது வாங்கினாலும் இவங்க நமக்கு ஒன்று தாத்தாக்கு ஒன்று, நமக்கு ஒன்று தாத்தாக்கு ஒன்று. இது இன்னி இந்த வருஷம் இப்போ ஹேபிட் கிடையாது, கல்யாணம் ஆனதுலேருந்தே அந்த ஹேபிட் தான் எங்கள் அம்மாவுக்கு. எங்கே போகிறாங்களோ எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் வரும். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு அந்த ஹேபிட் இருந்தால் கூட பரவாயில்ல, எங்கள் அப்பாவும் அதே மாதிரி தான். எங்கள் அப்பா எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தார், எங்கேயாவது வேலை விஷயமா போனால் கூட எதனா ஒன்று வாங்கினா இன்னொன்று எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துடுவாரு. கேட்கறது கூட கிடையாது.
இப்போ லாஸ்ட் வீக் ஒன்று நடந்தது, அதை சொ
மசாஜர் வந்து எங்கள் அப்பா ஆஃபீஸில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து வந்து சேல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க, சேல் பண்ணாங்களாம் ஆஃபீஸில். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து சரி நமக்கு மட்டும் ஏன் வாங்குதுன்னு சொல்லிட்டு அதை கூட ரெண்டாக தான் வாங்கிட்டு வந்தார் எங்கள் அப்பா. நமக்கு ஒன்று, சரி அவங்க அப்பாவுக்கு அப்பா அம்மாவுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அதை கூட ரெண்டாக தான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சொன்னார், இது மாதிரி நான் இது மாதிரி வாங்கினேன், நமக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி அப்பா எதனா வாங்கினா கூட அதை கூட ரெண்டாக தான் வாங்குவாங்க.
அது பழக்கமாயிருச்சு.
அந்த மாதிரி பழக்கமாயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம நைட்டு வாக் போனதில் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து வாங்கினோம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஐட்டமாக இருக்குது, ஆனால் இதுவே
ம் மழை வந்துருச்சு, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம்.
மழை வந்துருச்சு. கொஞ்சம் தான் வாங்கின மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இதுவே நிறைய இன்னும் செம்ம ரேட்டு எல்லாமே.
ம் ம்
இது இந்த ரேட்டா? இது இது பாருங்க, இது வந்து எயிட் ஹண்ட்ரட் இருக்குமா, இதுவே எயிட் ஹண்ட்ரடு.
ம்
இது பாருங்க, இது த்ரீ ஹண்ட்ரடு. அது மாதிரி எல்லாமே செம்ம ரேட்டு எல்லாமே. எங்கே போனாலும் thousand rupees two thousand rupees அப்படியே அப்படியே காலி ஆயிடுது.
ம் ம்
பார்க்கறதுக்கான ஐட்டம் கொஞ்சம் தான் இருக்கு.
Two forty, two sixty,
இது ச இது வந்து த்ரீ டுவெண்ட்டி. இது ஒரு தைலம்
three twenty,
ஒன்று வந்து த்ரீ
twenty.
Three twenty.
ம்
அப்புறம் சாய் வந்து இந்த இது ஆக்சுவலாக கீ செயின். இவன் கீ செயினுக்காக வாங்கல, இந்த ஸ்வாடு வேணும்னு சொல்லிட்டு அதுக்காக வாங்கினான்.
ஆ ஆ.
இது வந்து இது வந்து ஒன் ஃபிஃப்டியா. இதுல என்ன இருக்குன்னே தெரியல. இது ஒன் ஃபிஃப்டி.
எதையும் கேட்க மாட்டான் சாயி, கேட்டால் ஆனால் பெருசாக கேட்பான்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அப்படின்ட்டு இது வந்து இது வந்து ஒன் ஃபிஃப்டி. அந்த மாதிரி எல்லாமே ரேட்டு வெயிட்டாக இருக்கு.
ஆனால் வந்து அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது கூட குட்டி
ஆனால்
மெட்டல் மெட்டலு, ஆனால் செம்மையாக அழகாக இருக்குது. இது ஓப்பன் பண்ணா குட்டி, கத்தி எடு வெளியே. நல்லா இருக்குது. இதுவும் வந்து ஒர்க்காக நல்லா இருக்குது.
இது வந்து ஷீத்.
நம்ம ஏன் வேஸ்ட் பண்றது, ரெண்டு வறுக்கி உள்ள தள்ளிட்டு இருக்கேன்.
அடி பாவி, வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அது சந்தடி சாக்கில் இது வேற பண்ணிட்டு இருக்கிறாரு.
ரொம்ப சாப்பிட்டா டெம்டிங்கா இருந்தது.
நாளைக்கு ஒரு நாளைக்கு இது இருக்குதான்னு பாருங்க.
ம் ஆமாம்,
நாளைக்கு இது இருக்குதான்னு பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து
சொல்கிறதோட சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின்னு போய் வாங்கின்னு போய் வீட்டில் வச்சுட்டு வேஸ்ட் பண்ணுவாங்களா, அதுக்காகவே கௌசியப்பா திட்டுவார்.
ஏய்
நெக்ஸ்ட்டு நம்ம ஈகோ டூரிசம் பார்க் போகணும்ல, அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கும்.
டப்புன்னு ஓப்பன் ஆயிடுச்சு.
அந்த கடைக்குமே வந்து நாங்கள் எப்பயுமே வரும்போதெல்லாம் அந்த பார்க் பார்த்துட்டு எதுக்கு அந்த கடையில போயிட்டு தான் வருவோம்.
ம் ம் ஒவ்வொரு முறையும் அந்த கடையில்
நிறைய ஆமாம், அங்கே வந்து ஃபுல்லாக ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். சும்மா அந்த மாதிரி போயிட்டு எதனா வாங்கிட்டு வருவோம் ரெண்டு. இப்போ இந்த டைம் வந்து நான் ஹேண்ட்பேக் வாங்கினோம்.
நிறைய முறை பேகுங்க தான் வாங்கியிருக்கிறோம் சூப்பராக.
ஆமாம், இதே மாதிரி ஒரு பேக் லாஸ்ட் டைம் போகும்போது ஒன்று வாங்கினோம். இதே மாதிரி ஒயிட் கலரில் கொஞ்சம் வேறு மாடல்.
ம் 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 கை பிடிக்கிற மாதிரி அது அழகாக.
ஆமாம், சின்னதாக இருக்கும் அது.
ம்
இது ஒன்று வாங்கினோம்.
ஏய் நல்லா இருக்குது இது.
ம் அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய ஹேண்ட்பேக்.
சாப்பிட்டு பாருங்க.
இதுவும் நல்லா இருந்தது, ஒர்க்கு
ஒர்க்குக்காக வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எம்ப்ராய்டிங் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்தது
பிக்காக்கு செம்மையாக இருந்தது.
ஹேண்ட்பேக்.
ம்
என்ன பண்ற?
ஏய் நல்லா இருக்குது.
அது ரெண்டுமே வந்து கௌசிக்காக வாங்கினேன் நான்.
ஆமாம்,
பேக் ரெண்டும் கௌசிக்காக.
ஹேண்ட்பேக் நான் வாங்குறதோட சரி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் யூஸே பண்ண மாட்டேன். யூஸ் பண்ணுவேன் ரொம்ப ரேராக தான்.
<laughs> ரொம்ப ரேர்.
ஏன்னா யார் அதெல்லாம் தூக்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமாம். <laughs>
ரொம்ப ரேர் தான் எடுத்துன்னு போகுது. ஆனாலும் வாங்குவேன் நிறைய. ஆனால் சில பேர் நிறைய ஹேண்ட்பேக் நிறைய வச்சிருப்பாங்க கலெக்ஷன், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓரளவுக்கு இருக்கு அவ்வளோதான்.
இது கூட அவ எடுக்கலை, நான் தான் எடுத்தேன்.
நிறைய ஹேண்ட்பேக்கு.
அழகாக இருக்குதுன்ட்டு.
ஆமாம்,
வேணாமான்னுட்டு இருந்தா இருக்கிறதே போதும்னு.
மோஸ்ட்லி லேடிஸ் நிறைய ஹேண்ட்பேக் வச்சிருப்பாங்க, வைக்கலனா தான் பிரச்சனை. ஆனால் நான் அந்த அளவுக்குலாம் வச்சில்ல. ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன், ஆனால் நிறைய அப்படின்றதெல்லாம் இல்லை.
ம்
ஏன்னா ஏன்னா நமக்கே தெரியும், நம்ம யூஸ் பண்ணால் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாதுல்ல. ரொம்ப அது பார்த்தா ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு எனக்கு தோணுனா எடுப்பேன். அது எப்பயாவது ஒரு தடவை தான் தோணும். அந்த மாதிரி எடுத்தது தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்காடோட ஏற்காடோ ஏற்காடு ட்ரிப்போட டே டூ இதுதான் நடந்தது. இன்னைக்கு டே டூ அன்னைக்கு நாங்கள் என்னென்னலாம் வாங்கணுன்றது தான் இதோட வீடியோ. இதெல்லாம் தான் நாங்கள் இன்னைக்கு இன்னைக்கு வாங்கினது. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஐடியா இல்லை. இனிமேல் தான் பிளான் பண்ணணும்.
நாளைக்கும் ஏதாவது கண்டிப்பாக வாங்காமல்லாம் விட மாட்டாங்க.
ஆமாம், அது வந்து நாளைக்கு டே
இன்னைக்கு வரையும் இது. ம்
நாளைக்கு பார்த்துக்கலாம்.
த்ரீயோட விலாகில் பார்ப்பீங்க. இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கினது. ஸோ நாங்கள் வாங்கின திங்ஸ்லாம் எப்படி இருக்குது, ரேட்டுலாம் வந்து எந்த அளவுக்கு போகுது, நம்மளால இனிமேட்டு இந்த
ம்
இன்ஃப்ளேஷன்
மாதிரி இந்த மாதிரிலாம் சர்வை பண்ண முடியுமா இந்த உலகத்துலனே தெரியல. அந்த அளவுக்கு ரேட்டு வந்து நம்ம அஃபோர்ட் பண்ணுற மாதிரியே இல்லை எந்த சாமானுமே.
அவ்வளோ ரேட்டு
முன்னாடியெல்லாம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தா நிறைய சாமான் வாங்குற மாதிரி இருக்கும். நமக்கு போதும்டா அப்படின்ற அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு.
ஒன்றுக்கே.
இப்போ வந்து ஒரு சாமான் தான் வருது. தௌசண்ட் ருபீஸ் நம்ம செலவு பண்ணோம்னா ஒரே ஒரு சாமான் தான் வருது. அந்த மாதிரி எங்கேயோ போயிட்டு இருக்குது விலைவாசிலாம்.
இது ஒன் தௌசண்ட்
நம்ம எதனா ஒன்று வாங்கணும்னு யோசனை பண்ணா கூட ஐயோ இவ்வளோ ரேட்டா வேணாம், சரி என்னென்ன சரி அது இல்லைன்னா கூட போதும் நம்ம வாழலாம்ல, எதுக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வருது நமக்கு.
ஒன் தௌசண்ட்
எதுவுமே வாங்கணும்னு தோணலை.
பசங்களுக்கே அந்த மாதிரி மனசு வர்ற அளவுக்கு விலைவாசி.
ஆமா, அந்த அளவுக்கு விலை இருக்கு. அதுவும் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, செம்ம ரேட் எல்லாமே.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விலைவாசி பற்றிலாம்? இப்படி தான் இருக்குமா எல்லா ஊர்லேயும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்ங்க.
அந்த இது ஆஃப் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் நைட்டு நைட் டின்னர் வந்து நம்ம என்ன சாப்பிட போகிறோன்றதை பார்க்கலாம். இது வந்து எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட்லேயே வந்து நம்ம ஆர்டர் போட்டுக்கிட்டோம். சப்பாத்தி, இது ஆனியன் தோசை, இதுவும் ஆனியன் தோசை, இது வந்து ஆலு பரோட்டா, இது புல்கா. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா, நம்மளோட ஃபேவரட்டு.
இது தயிர் எதுக்கோ கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
தயிர் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆலு பரோட்டாவுக்கு
ஆலு பரோட்டாக்கா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல.
அதெல்லாம் சைட் டிஷ் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
அப்படியே உக்காருன்னுங்கிறாங்க.
அந்த இடத்த எடுத்து விட்டு உட்காரு.
தூக்கு.
ஒரு லேயர் மேலே இது போட்டு மசாலா தடவிட்டு அப்புறம் மேலே மூடிட்டு.
ஆ, அப்படி உட்காரு, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ்.